என் அன்பு குழந்தையே, மிக பெரிய கண்டம் உனக்கு வரப்போகின்றது. Prithyangara சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பதற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலுமே என்னவென்று முழுமையாக கேட்டு உன் இல்லத்தில் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். கண்டம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டித்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தினால் இந்த வாழ்க்கையை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற உனக்குள் இருக்கின்ற அந்த எண்ணம் உன்னை எப்படியாவது வாழ வைத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணத்தோடு தான் என் பிள்ளை நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த Prithyangara எப்பொழுதும் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடுகின்றது. மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரத்தான் செய்கின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். என்னவெல்லாமோ கடந்து விட்டாய் இந்த வாழ்க்கையில். இனியும் மீதம் இருக்கின்ற இந்த விஷயத்தையும் நீ கடந்து விடத்தான் வேண்டும். சட்டென்று நமக்கு நல்லதை நடத்த யாரும் இல்லை எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு கெடுதலை நடத்த அத்தனை பேரும் தேடி வருகிறார்கள் என்பது உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இத்தனை சூழ்நிலைகளையும் இத்தனை சோதனைகளையும் தாண்டி என்றும் என்றென்றும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு என்றும் இந்த Prithyangara நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கலாம். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்கின்ற தருணம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்ற எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இங்கு அதிகமாகிவிட்டது. இனியும் அதை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த கண்டத்திலிருந்து மட்டும் நீ தப்பித்து விட்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். மேலும் மேலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுத்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும் இந்த வாழ்க்கை தந்திட்ட வேதனைகளும் எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தியது என்பதனை நான் நன்கு அறிவேன். இந்த Prithyangara நான் நினைத்து விட்டால் இனி ஒருபொழுதும் நீ மேலும் மேலும் இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே நீ இருந்திருக்க மாட்டாய். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் உன்னால் நிச்சயமாக துணிச்சலோடு எதிர்கொண்டிருக்க முடியும். இனியாவது இந்த Prithyangara என்னை நீ உணரத் தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்ற இந்த தாயை நீ முழுமையாக புரிந்து கொள்ள தொடங்கு. எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் நிச்சயமாக இனிமேல் கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எத்தனையுமே உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்று நீ யோசிக்கும் பொழுது, அம்மா கண்டம் வருகிறது என்று சொல்கிறாளே, அதுவும் என்ன நடக்குமோ தெரியவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. Prithyangara சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக நீ கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல கஷ்டங்களையும் பல நம்பிக்கைகளையும் தருகிறது. எல்லாமும் சேர்ந்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விட வேண்டும் என்றுதான் துடித்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்கள் தான் அதிகமாக ஒருவரை பக்குவப்படுத்தும். கஷ்டங்கள் தான் ஒருவரை அதிகமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க வைக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் என்றும் என்றென்றும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ உறுதியாக நம்ப வேண்டும். நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, உன் அம்மா சொல்லும் பொழுது நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றிகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளாயானால் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எப்பொழுதுமே நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற தேதி நாளை மறுநாள், அதாவது 3/3/2025. நாளை உன்னை தேடி வருகின்ற கண்டம் நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் இருந்தே ஒழியப் போகிறது. அதாவது கண்டம் எங்கிருந்து வரப்போகிறது தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அந்த கண்டத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வரப்போகிறாள். இவளினுடைய வார்த்தைகளும் இவர்களினுடைய செயல்களும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை எப்பொழுதுமே காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. வேண்டும் என்றே இவர்கள் தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் பக்குவமடைந்திருக்கிறாய், உனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்ததும் இவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. தேவையில்லாத பல பிரச்சனைகளை உன்னுடைய குடும்பத்திற்குள் கொண்டு வர இப்பொழுது முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற தேதியில் உன்னுடைய இல்லத்தில் நடக்கப் போவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சதுர்த்தி நாள், அதாவது விநாயக பெருமானுக்கு உகந்த சதுர்த்தி நாள் அன்றைய விடியலில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அன்றைய இரவானது பஞ்சமி திதி. இந்த விநாயக பெருமானும் வராகி அம்மாவும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில் பல கெடுதல்களை நினைத்து வேண்டும் என்றே கண்டத்தை உருவாக்க உன் இல்லத்திற்குள் வருகின்ற இவர்களை ஒழித்து கட்டப் போகிறார்கள். உன் இல்லத்தில் இந்த விஷயம் நடக்கத்தான் போகிறது. அவர்கள் வாயினாலேயே நான் நிச்சயமாக இனி ஒருபோதும் உன் இல்லத்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு செல்கின்ற அளவிற்கு ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொடுக்க போகின்றார்கள். இதை மட்டும் சரியாக உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்தி விட்டார்களே ஆனால் இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் இது போன்ற தீய விஷயங்களை கொண்ட மனிதர்கள் நடமாடுவது குறைந்துவிடும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது, தெய்வங்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதுமே உனக்கு வருகின்ற கண்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன்.
இப்பொழுதும் இந்த நிலையை நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, மனது ஒரு விஷயத்தை சரியாக ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த தருணத்தில்தான் வேண்டும் என்றே உனக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுப்பார்கள். அந்த நேரத்தில்தான் இந்த மனிதர்கள் உன்னை காயப்படுத்த துடிப்பார்கள். எதுவும் வேண்டாம் என்று நீ ஒதுங்கி இருந்தாலும் இவர்கள் உன்னை விட்டுவிடுவதில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கத்தான் இவர்கள் நினைக்கிறார்கள். இதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் எதிர்பாராத பல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் இல்லத்திற்கு வருகின்ற கண்டம் அழியப் போகிறது, அதுதான் நடக்கப் போகிறது என்பதனை இந்த Prithyangara உனக்கு உறுதியாகச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை நீ அதிகமாக யோசிக்க தொடங்கு. உனக்கான அத்தனையும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்களோடு நீ பெற நினைக்கின்ற வெற்றிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக அத்தனை நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ நினைத்துவிட்ட மாற்றத்தில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு சந்தோஷங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரம் என்றும் என்றென்றும் நீ கேட்டதை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ சிந்திய கண்ணீர் துளிகள் நிச்சயமாக நான் அறிவேன். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கெடுதல்களை இவர்கள் செய்ததையும் நான் அறிவேன். இதையெல்லாம் தாண்டி நீ பெற வேண்டிய வெற்றியும், இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய சந்தோஷமும் என்றும் என்றென்றும் உன்னோடு நிலைத்திருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டும்.
உன் வாழ்க்கையில் எப்பொழுதுதான் உனக்கு கெடுதல் நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் உன்னை நிச்சயமாக நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நீ நிச்சயமாக மேலும் மேலும் பல சந்தோஷங்களை பெறுகின்ற வகையில் அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். எல்லா விஷயங்களையும் கடந்து நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இப்பொழுதே தயாராகிவிடு. இவ்வீட்டிற்குள் வருகின்ற அத்தனை பேரையும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. உன் இல்லத்திற்கு வருகின்றவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று உனக்கு தெரியுமா? அவர்கள் என்ன செய்ய வருகிறார்கள் என்று தெரியுமா? பல பேர் உன் இல்லத்தை நோட்டமிடத்தான் வருகிறார்கள். பலர் உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் வருகிறார்கள். இதையெல்லாம் முதலில் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளுமே நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் இவர்களை நம்பி விடாமல், இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் நீ பெரிதாக நினைத்திடாமல், உன் இல்லத்தை தேடி வருகின்ற கண்டம் தெய்வத்தினால் அழிக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்காக அம்மா இதை சொன்னால்? அதுதான் தெய்வமே தீர்த்து வைக்கிறதே, அதன் பிறகு எதற்கு நமக்கு தெரிவிக்க வேண்டும், எதற்காக நம்மை பயமுறுத்த வேண்டும் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, ஒரு தவறு ஒரு முறை நடக்கும் பொழுது மட்டும்தான் தெய்வம் காப்பாற்றும். அது இப்படிதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அதே தவறு நடக்கும் பட்சத்தில் தெய்வம் ஒருபோதும் உன்னை காப்பாற்றாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என்னவென்று உனக்கு எளிதாக தெரிந்துவிடும். இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த Prithyangaraவினுடைய அன்பினால் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை நல்ல மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள இப்பொழுதே தயாராக இரு. யார் வந்தாலும் என்ன செய்தாலும் அதை சட்டென்று நம்பிவிடாதே. எந்த விஷயமும் உண்மை தெரியாமல் அதை நீ நம்பினாயானால் அது உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த Prithyangaraவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.